கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். செப்பனியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும், சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தினுடைய முந்தின வார்த்தைகளை நம்ம பார்க்கும் பொழுது, ஆண்டவர் நம்முடைய ஆக்கணைகளை எல்லாம் அகற்றி உன் சத்துருக்களை எல்லாம் விலக்கினார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு அடுத்தாப்புலதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். ஆண்டவர் நெருக்கடி காலங்களிலெல்லாம் நம்ம கூட இருந்து நம்மை விடுவித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை அரவணைத்து, நமக்கு ஒரு மேன்மையான காரியங்களை செய்து, தீங்குகள் நம்மை அணுகாதபடி நம்மை காத்து, கடைசியில் அவர் நம்ம பார்த்து சொல்றாரு, பயப்படாத, உன் கைகளை தளர விடாத, தைரியமானே. தொய்ந்து போன நேரங்களிலெல்லாம் தளர விடாதே என்று நம்மை தைரியப்படுத்துகிறது ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையை போல நம்மை தைரியப்படுத்தக்கூடிய காரியங்கள் வேற ஒன்றும் இருக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனை தைரியப்படுத்தும் என்றால், திடப்படுத்தும் என்றால், அது அவ்வளவு அருமையானது, அது அவ்வளவு மகிமையானது, அது அவ்வளவு மேன்மையானது. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளால் திடப்படுத்தப்படுவதற்குரிய ஞானத்தையும் பலனையும் கிருபைகளையும் தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்று நாம் கேட்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாயிருக்கிறது. ஆச்சரியமானவரும் அற்புதமானவரும் ஆகிய எங்கள் கர்த்தர் இப்படி நம்மை நடத்துகிறார். எத்தனை பாக்கியம் அது, எத்தனை சிலாக்கியம் அது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பயப்படாதே, தளர விடாதே என்று எங்களை ஆறுதல் படுத்துகிறவரே, உம்முடைய ஆறுதலான வார்த்தைகளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.